ஹாய், ஹலோ, நான் உங்கள் பிரியன். Welcome to NEET Biology Bright Coaching. இதுக்கு முன்னாடி பார்ட் 34 வரையும் போட்டிருக்குங்க. இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்குது, தமிழ் மீடியத்தில் இருக்குது. உங்களுக்கு எந்த மீடியம் புரியும், ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுமோ அந்த மீடியத்தில் எடுத்துக்கோங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you. First question, வைரஸ்கள் பெற்றிருப்பது. மிக மிக ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க. ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் வந்து ரொம்ப குழப்பமாக இருக்கும். வைரஸுகள் பெற்றிருப்பது, பாக்டீரியாக்கள் பெற்றிருப்பது, கொஷின் அவ்வளோதான் கேட்டுருவான். ஆனால் அதுக்கு நிறைய பேர் தப்பாக தான் எழுதுவாங்க. ஏ பாருங்கள், புரத உறையால் சூழப்பட்ட டிஎன்ஏ, ப்ரோகேரியாட்டிக் உட்கரு, ஒற்றை குரோமோசோம், டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ. வைரஸுகள் எப்போவுமே புரத உறையால் சூழப்பட்ட இருக்கிறதுனால தான் அது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் வைரஸ்ன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் அந்த ஹெச்ஐவி வைரஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புரத உறையால் சூழப்பட்டு நல்லா பாதுகாப்பாக இருக்கும். அப்போது A is the correct answer, புரத உறையால் சூழப்பட்ட டிஎன்ஏ. ஓகேங்களா? செகண்ட் கொஷின் பாருங்கள், உறுப்பு நிலை அமைப்பு காணப்படாத தொகுதி எது? உறுப்பு நிலையே இருக்காது, அது எந்த இதுன்னு கேட்குறாங்க. அனலிடா, ஆர்த்ரப்போடா, மொலஸ்கா, பிளாட்டியல்மிந்திஸ். இதில் உறுப்பு நிலை இல்லாதது ஒன்று வந்து டி பிளாட்டியல்மிந்திஸ் தான். உறுப்பு இருக்காது, சரியான உள்ளுறுப்புகள் இருக்காது. Okay, D is the correct answer. Third question பாருங்கள், இவற்றுள் திசு நிலை அமைப்பு கொண்ட தொகுதி எதுன்னு கேட்டாங்க. திசு ஏன்னா பாடி திசுக்களால் ஆனது இல்லையா? ஏ புரோட்டோசோவாவா, போரிபெராவா, சீலன்ட்ரேட்டாவா, இல்லை மேற்கூறிய அனைத்துமான்னு கேட்டாங்க. இவற்றுள் திசுநிலை அமைப்பு கொண்ட தொகுதி அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்கப்பட்டதில் சி சீலன்ட்ரேட்டா தான் correct. C is the correct answer. Okay, next question பாருங்கள், முழுமையற்ற உணவு பாதை, குருட்டுப்பை உடல் திட்டம் காணப்படும் தொகுதி. இதெல்லாமே இந்த மாதிரி எல்லாம் கொஷின் கேட்டாங்கன்னா உள்ளுறுப்பு இல்லாதது, குருட்டுப்பை உடல் திட்டம் மாதிரி இருக்கும், ஆனால் அது வந்து சரியில்லாத அந்த மாதிரியெல்லாம் கேட்டால் உங்களுக்கு ஞாபகத்தில் வர்றது வந்து பிளாட்டியல்மிந்திஸாக தான் வரணும். ஓகே, சூடோசிலமேட்டா அதெல்லாம் கேட்டிங்கன்னா ஏ அனிலிடா, ஆர்த்ரோபோடா, மொலஸ்கா, பிளாட்டியல்மிந்திஸ். நம்மளுக்கு ஏற்கனவே ஆன்சர் தெரியும், இந்த டி பிளாட்டியல்மிந்திஸ். ஓகேங்களா? D is the correct answer. இப்போ பாருங்கள், ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள், மூடிய இரத்த சுற்றோட்ட மண்டலம் காணப்படும் தொகுதின்னு கேட்குறாங்க. மூடிய திறந்த இரத்த சுற்றோட்ட மண்டலம் ரெண்டு இருக்குதுங்க. அப்போ திறந்த இரத்த சுற்றோட்ட மண்டலம் என்னென்ன அதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அனலிடா மற்றும் ஆர்த்ரோபோடா, ஆர்த்ரோபோடா மற்றும் மொலஸ்கா, அனலிடா மற்றும் செப்பலோபோடா, மொலாஸ்கா மற்றும் எக்னோடெர்மேட்டா. இதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டானது பி ஆர்த்ரோபோடா மற்றும் மொலஸ்கா தான் மூடிய இரத்த சுற்றோட்ட மண்டலம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.